அக்னி ப்ரைம் ஏவுகணையை நேத்து இல்லை அதுக்கு முன்னாடி நாள் நினைக்கிறேன், ஏன்னா இந்த வீடியோ நீங்கள் காலைல தான் பார்ப்பீங்க, நம்ம டெஸ்ட் பண்ணிட்டு ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தோம். இந்தியா அவங்களோட அக்னி ப்ரைம் ஏவுகணையை ரயில் லான்ச்சர்ஸ் மூலியமா இந்த இடத்துல ஃபயர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் மூலியமா அக்னி ப்ரைம் ஏவுகணைகளோட அந்த சீக்ரஸின்றது மெயின்டைன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப சீக்கிரமா இந்தியாவோட எந்த ஒரு பகுதிகளில் இருந்து ஏவக்கூடிய அந்த ஒரு வடிவமைப்பை இப்போ அடைஞ்சிருக்கு. அக்னி சீரியஸ்ல இருக்கக்கூடிய ஏவுகணைகள்ல ஒரு சில ஏவுகணைகள்ல மட்டும்தான் இந்த ரயில் லான்ச்சர்ஸ் மூலியமா ஏவக்கூடிய அந்த தொழில்நுட்பமானது இருக்கு. ஸோ அக்னி பிரைம்ல இப்படி ஒரு அப்டேட்டை பண்ணியிருக்கிறது எந்த மாதிரியான பவர் ஷிஃப்ட் இந்த இடத்துல ஏற்படுத்தும்? முதல்ல அக்னி பிரைம்னா என்ன, இது எல்லாத்துக்குமான பதிலை இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். கூடவே ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம், இதுக்கு பின்னாடி இந்த அளவுக்கு அட்வான்டேஜஸ் இருக்குன்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில குறைகளை பார்க்க வேண்டியது நம்மளோட அவசியம். ஸோ இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக இதை பற்றின அட்வான்டேஜஸ் என்ன, ரயில் லான்ச்சர்ஸ் மூலயமா இதை லான்ச் பண்ணுறப்போ ஏற்படக்கூடிய டிஸ்அட்வான்டேஜஸ் என்னன்றதையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham TP Trendings. அக்னி ஏவுகணைகள். இந்த அக்னி ஏவுகணைகள் நம்ம கிட்ட அக்னி ஒன்ல இருந்து அக்னி ஃபைவ் வரைக்கும் இருக்கு. ஆக்சுவலாக இது ஒவ்வொரு கேட்டகரியிலையும் வரப்போ இதுக்கான ரேஞ்சுன்றது மாறும். அக்னி ஒன்னுன்றது இரண்டாயிரம் கிலோமீட்டருக்கு உட்பட்ட தொலைவில் இருக்கக்கூடிய டார்கெட்ஸ் அடிக்கிறதுக்காகவும், அக்னி டூன்றது இரண்டாயிரத்துல இருந்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய டார்கெட்ஸை அழிக்கிறதுக்காகவும் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏவுகணை. ஆனால் அக்னி த்ரீயை உருவாக்குறதுக்கு முன்னாடி நம்மளோட டிஆர்டிஓ ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கிறாங்க. இந்த பலிஸ்டிக் ஏவுகணைகள் எல்லாமே அக்யூரசி கொஞ்சம் கூடமான இருக்கிறது தான். அது வந்து பத்து மீட்டர் அக்யூரசியோடு இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இதோட ஆவரேஜ் அக்யூரசின்றது ஐம்பது மீட்டர்ல இருந்து நூறு மீட்டர் வரைக்கும். ஸோ ஒரு பில்டிங்கை நம்ம அடிக்கிறோம் இல்லை முக்கியமான ஒரு இடத்த அடிக்கிறோம்னா இது ரன்வேவை அடிக்கிறதை விட்டுட்டு ஒரு ஏர்பேஸை டார்கெட் பண்ணுறப்போ அதுக்கு பக்கத்தில் விழுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆன்டிஷிப் மிசைலை ஒரு கப்பலை நோக்கி ஏவுறப்போ அதோட அந்த பிளாஸ்ட் ரேடியஸ்ன்றது கம்மியாக இருக்கும். ஏன்னா அதில் பயன்படுத்தக்கூடிய வார்ஹெட்டோட வெயிட்ன்றது கம்மி. ஸோ ஒரு அக்னி ஏவுகணையை மணிக்கு வந்து ஒரு பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு வார்ஹெட்டை ரெண்டு டன் வரைக்கும் பேலோடு எடுத்துட்டு போய் அடிச்சா எப்படி இருக்கும்? அது ஏற்படுத்தக்கூடிய அந்த கைனடிக் எனர்ஜியும் அது மோதக்கூடிய அந்த வேகமும் உள்ள இருக்கக்கூடிய அந்த வார்ஹெட்டும் ஒரு கப்பலையோ இல்லை ஒரு விமானம் தாங்கி கப்பலையோ அடிக்கிறப்போ அதனால ஏற்படக்கூடிய பாதிப்பு நம்ம நினைச்சு பார்க்கறத விட ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அதனால இந்த அக்னி டூவுக்கும் அக்னி த்ரீக்கும் நடுவில் ஒரு அப்டேட்டட் வேரியண்டா இந்த அக்னி பின்னு சொல்லக்கூடிய அக்னி ப்ரைம் ஏவுகணைகளை உருவாக்குறோம். ஸோ அக்னி பிரைமை பொறுத்த வரைக்கும் அது ஏஎஸ்பிஎம் கேட்டகரியிலையும் வரும். அதாவது ஆன்டிஷிப் பாலிஸ்டிக் மிசைல், கப்பல் எதிர்ப்பு பாலிஸ்டிக் ஏவுகணையாகவும் அது வரும். ஸோ இந்த அக்னி பிரைம் உருவானதுக்கு முக்கியமான காரணம் மூவிங் டார்கெட்ஸும் இதை அடிக்கணும். அப்படி இந்த மூவிங் டார்கெட்ஸ் இதை அடிக்கணும்னா அதுக்கான அக்யூரசின்றதை இன்க்ரீஸ் பண்ணணும். இந்த அக்யூரசியை நம்ம புரிஞ்சுக்கணும்னு வைங்க. நார்மலாக பாலிஸ்டிக் ஏவுகணைகளில் என்ன விதமான கைடன்ஸ் சிஸ்டமை யூஸ் பண்றாங்க? அப்போ நூறு மீட்டர் வரைக்கும் அதோட அக்யூரசி இருக்குன்னா ஒரு மூவபிள் டார்கெட் அடிக்கணும்னா இதோட அக்யூரசி பத்து மீட்டர்கள் இல்லை அதுக்கு கொஞ்சம் கூட குறைய இருக்கணும். அப்போ இந்த அக்னி பிரைம்ல என்ன ஒரு அப்டேட்டை பண்ணியிருக்காங்கன்னா இரண்டு முக்கியமான அப்டேட்ஸை பண்ணியிருக்காங்க. அக்னி ஒன் அண்ட் அக்னி டூல கைரோஸ்கோப், ரிங் கைரோஸ்கோப்னு சொல்லுவாங்க, இதை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இந்த அக்னி பிரைம்ல லேசர் ரிங் கைரோஸ்கோப்பை யூஸ் பண்ணியிருக்காங்க. இது அந்த முதல்ல இருந்த கைரோஸ்கோப்பை விட ரொம்பவும் அதிக அக்யூரசியானது. அது மட்டும் இல்லாமல் இதோட வார்ஹெட்டை இரண்டாக பிரிச்சிருக்காங்க. இரண்டு ஸ்டேஜ் சாலிட் ஃபியூவலை இதில் பயன்படுத்தியிருந்தாலும், இதோட பூஸ்டர்ஸில் பயன்படுத்தியிருந்தாலும், இதோட வார்ஹெட்ன்றது ஃப்ரீ ஃபாலிங்காகவும் சின்ன த்ரஸ்டர்ஸையும் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது எம்ஏஆர்வி தொழில்நுட்பத்தை கொண்டது. ஒரு வார்ஹெட்ல ஒன்று புள்ளி அஞ்சு டன் வரைக்கும் வெடிமருந்து வைக்க முடியும். இரண்டு வார்ஹெட்டையும் சேர்த்தனா இதோட கம்ப்ளீட் பேலோடுன்றது மூன்று டன் வரைக்கும், அதோட ரேஞ்சை பொறுத்து. மூணு டன்ன்றப்போ இரண்டாயிரம் கிலோமீட்டருக்குள்ள தான் அதோட டார்கெட்டிங் ரேஞ்சுன்றது இருக்கும். ஸோ அந்த மூணு டன்னை விட நம்ம வார்ஹெட் வெயிட்டை குறைக்கிறப்போ இது இன்னமும் கொஞ்சம் தூரம் போயிட்டு அடிக்கிறதுக்கான அந்த ஒரு அம்சத்தையும் இது பெறும். ஸோ மூவாயிரம் கிலோ வரைக்கும் ஒரு பெரிய வார்ஹெட் எடுத்துட்டு போயிட்டு எனிமியோட டார்கெட்டை அடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கேப்பபிளான மிசைல் தான் இந்த அக்னி பிரைம்ன்றது. அது மட்டும் இல்லாமல் இதோட வார்ஹெட் அதோட டார்கெட்டை ரீச் பண்றப்போ இதோட த்ரஸ்டர்ஸ்ல ஒரு புதுவிதமான அப்டேட்டை பண்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஆக்டிவ் ரேடார் ஹோமிங் ஏஆர்ஹெச் கான்செப்ட்ல இந்த த்ரஸ்டர்ஸோட மூவ்மெண்ட் அட்ஜஸ்ட் பண்றது மூலியமா ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரேடார் ப்ரொஃபைலோட சேட்டலைட் பேஸ்டு கம்யூனிகேஷன் மூலியமா இதுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ரேடார் ப்ரொஃபைலை கம்பேர் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி இதோட த்ரஸ்டர்ஸ் அட்ஜஸ்ட் பண்றது மூலியமா இதோட டார்கெட்டை போயிட்டு அடிக்கிறதுக்கான அந்த ஒரு அப்டேட்லையும் நம்ம ஈடுபட்டிருக்கோம். ஆனா இது இப்போ வரைக்கும் ஆக்டிவ் ஆயிருக்கான்னு தெரியல. இன் ப்ராக்ரஸ்னு அதோட ஸ்டேட் இருக்கே தவிர நம்ம இந்த லேசர் கைரோஸ்கோப்ல பண்ண அப்டேட் மாதிரி இதை பத்தின ரீசெண்ட் அப்டேட்ன்றது எதுவும் கிடைக்கல. ஸோ அதுக்கான ப்ராஜெக்ட்ல இப்போ போயிட்டு இருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம ரீசெண்ட் டைம்ல பண்ணிருக்கக்கூடிய இந்த டெஸ்டானது இதுல ஒரு முக்கியமான கேட்டகரியில சேர்ந்திருக்கு. ஒரு ஏவுகணை நீங்க ஏவுறீங்கன்னு வைங்க, அதை பல்வேறு விதத்தில் நம்மளால லான்ச் பண்ண முடியும். அதுவும் இந்த மாதிரி medium M R B M medium range ballistic மிசைல்ஸ்லாம் நீங்கள் ஏவுறீங்கன்னா இதை சைலோஸ்ல இருந்து உங்களால் லான்ச் பண்ண முடியும். அதாவது பூமிக்கு கீழே எந்நேரமும் அந்த ஏவுகணை ரெடியாக இருக்கும். ஒரு ஆர்டர் ஆனது வந்துச்சுன்னா அடுத்த அறுபது வினாடிகளுக்குள்ள அந்த ஏவுகணை பறக்கும். அந்த மாதிரி ரெடிமேடாக இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம். இரண்டாவது இருக்கக்கூடியது டிஇஎல் லான்ச்சர்ஸ், டிரான்ஸ்போர்ட் எரக்டர் லான்ச்சர்னு சொல்லுவாங்க. ஒரு ட்ரக்கில் ஒரு சிக்ஸ்டீன் டு எயிட் அந்த மாதிரி ஒரு ட்ரக்கில் வச்சுட்டு இந்தியாவோட எந்த பகுதியிலிருந்து வேணா உங்களால் லான்ச் பண்ண முடியும். ஆனால் இது ரெண்டும் வந்து கேப்பபிளான ஒரு மெக்கானிசம் தான். டிஎல் லான்ச்சராக இருக்கட்டும் இல்லை கனிஸ்டர் பேஸ்டு லான்ச்சராக இருக்கட்டும், அதுக்குன்னு சில அட்வான்டேஜஸ் இருக்குது, அதுக்குன்னு சில டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. தேவையில்லாமல் எதுக்கு நம்ம ரயில்வே நெட்ஒர்க்லேருந்து இதை லான்ச் பண்ணுற மாதிரி ஒரு லான்ச்சர் கிரியேட் பண்ணணும்? இப்போ நம்ம இப்படி ஒரு கான்செப்டை யோசிக்கிறோன்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ்னு ஒன்று இருக்கணும்ல. முதல் இரண்டு சிஸ்டம்ஸை கம்பேர் பண்ணுறப்போ அதை விட இது எப்படி பெஸ்ட்டாக இருக்கும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கனிஸ்டர் பேஸ்டு லான்ச்சர் சிஸ்டம்ன்றது ரொம்ப கேப்பபிளான ஒன்று தான். அதாவது ஒரு கமாண்ட் வந்துச்சுன்னா அடுத்த அறுபது வினாடிகளில் ஏவுகணை மேலே பறக்கும். ரெடியாக அதுக்கான ஃபியூவல் ஃபில் பண்ணப்பட்டு அந்த மிசைல் கமாண்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும். இதோட ரியாக்ஷன் டைம் ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடும். ஸோ இந்த அறுபது செகண்ட்ன்றது ரொம்ப கம்மியான டைம் அதை பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த மிசைல் சைலோஸ்ன்றதை நம்மளால் மறைச்சு வைக்க முடியாது. நீங்கள் ஒரு மிசைல் சைலோ கிரியேட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கிரியேட் பண்ண ஆரம்பிக்கிறப்பவே அது எதிரிகளோட கண்களில் சிக்கிடும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கான மெயின்டெனன்ஸ்ன்றது ரொம்ப அதிகம். சாலிட் ஃபியூவல் பாலிஸ்டிக் மிசைல்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஓரளவுக்கு அதோட மெயின்டெனன்ஸை நம்ம மேனேஜ் பண்ணிடலாம். ஆனால் லிக்விட் ஃபியூவல் பாலிஸ்டிக் மிசைலை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, இதோட அப்டேட்டட் வேரியன்ட்லாம் வருதுன்றப்போ லான்ச்சுக்கு முன்னாடி தான் அதில் நம்மளால ஃபியூவலை ஃபில் பண்ண முடியும். ஸோ அது இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா டைம் கன்சியூம் பண்ணுறதுனாலையும் இந்த மிசைல் லான்ச்சஸோட மெயின்டெனன்ஸ் அதிகன்றதுனாலையும் காஸ்ட் ரொம்ப அதிகமாக போகக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் இது. ஸோ அப்போ டிரான்ஸ்போர்ட் டைரக்டர் லான்ச் மூலியமாக பண்ணுறதுனால என்ன ஒரு அட்வான்டேஜ் இருக்குது, அதை விட இது எப்படி பெஸ்ட்டாக இருக்கும்னு பார்த்தோன்னா, இது ரொம்பவே ட்ராக்கபிள். ஏன்னா நீங்கள் நார்மலாக ஒரு ட்ர கண்டெய்னர் ட்ரக் போயிட்டு இருக்குன்னு வைங்க, அதை உங்களால் ஈஸியாக ட்ராக் பண்ண முடியாது. ஆனால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய வெஹிக்கல்ஸை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். இப்போ சதன் பார்ட்லேருந்து நம்ம ஒரு மிசைலை லான்ச் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஒரு ரோட்டில் வந்து ஒரு வித்தியாசமான ட்ரக் வருது, இல்லை ஏதோ ஒரு மூவ்மெண்ட் ஆனது வந்து அன்யூஷுவலாக இருக்குன்னா எல்லாரோட கண்கள்லையுமே அது ரொம்ப வித்தியாசமாக படும். நம்ம நார்மலாக பார்க்குறப்பவே நம்மளால் இதை ஐடென்டிஃபை பண்ண முடியுதுன்னா நம்ம கூடவே உளவாளிகளும் இருப்பாங்க. எதிர்நாட்டோட உளவாளிகள் நமக்குள்ள யாரா வேணா இருக்கலாம். அப்படி இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம் ஆயிடும். நம்ம காடுகளுக்குள்ள வச்சிருக்கோம், இல்லை நம்மளோட முக்கியமான சீக்ரெட்டான லொகேஷன்ஸ்ல வச்சிருக்கோம்னா இதோட அந்த மொபிலிட்டியில பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் இந்த ரயில்வே நெட்வொர்க்கை பொறுத்த வரைக்கும் இதை ஒரு க்ளோஸ்டு கண்டெய்னருக்குள்ள இருந்து அந்த டோர் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா, இன்னும் எக்ஸாம்பிளோட சொல்லணும்னு வைங்க, இப்போ சமீபத்தில் ரஷ்யாவோட ஒரு ஏர்பேஸுக்கு எதிராக அவங்களோட பாம்பர் ஃபிளீட் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு ஏர்பேஸ்க்கு எதிராக க்ளோஸ்டு கண்டெய்னர்ஸ்ல இருந்து உக்ரைன் அந்த ட்ரோன்ஸை லான்ச் பண்ணாங்க. ஸோ லான்ச்சுக்கு முன்னாடி தான் அந்த கண்டெய்னர்ஸோட அந்த டாப் டோர்ஸ் வந்து ஓப்பன் ஆகும், அதுக்கப்புறம் உள்ள இருந்து டோர் லான்ச் ஆகும். அதே மாதிரி தான் இந்த கண்டெய்னர்ஸும் இந்த இடத்துல ஆக்ட் ஆகும். இது வந்து சிலிண்ட்ரிக்கல் ஷேப்ல இருக்கலாம், இல்லை ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்ல இருக்கலாம். அந்த ரயில்வே நெட்வொர்க்கை பொறுத்த வரைக்கும் வெளியில இருந்து பார்க்குறப்ப எதுவுமே பெருசா தெரியாது. இப்போ ஒரு கூட்ஸ் ட்ரெயின் போகுதுன்னு வைங்க, நம்ம வந்து வெளியில இருந்து பார்க்கறோம்னா அது ஏதோ ஒரு பழைய இரும்பு பெட்டிப்பா, உள்ள வந்து ஃபியூல் இருக்கலாம், இல்ல உள்ள வந்து ஃபெர்டிலைசர் இருக்கலாம், அரிசி இருக்கலாம், எது வேணா இருக்கலாம்னு நினைப்போம். ஆனால் அது டோர் மேலே ஓப்பன் ஆகுற வரைக்கும் உள்ள மிசைல் இருந்தது நமக்கு தெரியாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலகத்துல ரொம்ப டீப்பஸ்ட் ரயில்வே நெட்வொர்க்கை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு. இந்தியாவோட எந்த மூலை முடுக்கில் வேணாலும் இந்த ஏவுகணையை கொண்டு போயிட்டு நம்மளால லான்ச் பண்ண முடியும். கன்னியாகுமரியில இருந்து இந்த மிசைல் நம்மளால லான்ச் பண்ண முடியும், பாண்டிச்சேரியில இருந்து இந்த மிசைலை நம்மளால லான்ச் பண்ண முடியும், கேரளாவில இருந்து லான்ச் பண்ண முடியும், விசாகப்பட்டினத்துல இருந்து லான்ச் பண்ண முடியும். எந்த இடத்துல இருந்து லடாக் முதற்கொண்டு ஹை டெரைன் பகுதிகளில் இருந்தும் இந்த ரயில் பேஸ்டு லான்ச்சர்னால நம்மளால இந்த மிசைலை லான்ச் பண்ண முடியும். அப்படி இருக்கின்றப்போ இதுக்கான மொபிலிட்டின்றது நமக்கு ரொம்பவே நிறைய கிடைக்கும். அப்படின்னா இதுல டிஸ்அட்வான்டேஜே கிடையாதப்பா. இந்த அளவுக்கு நமக்கு வந்து வேரியஸ் ஆப்ஷன்ஸ்ன்றது கிடைக்குது. எந்த பகுதியில இருந்து வேணா லான்ச் பண்ணலாம். சைனா அடிக்கணும்னா இந்த பக்கம் நார்த் ஈஸ்டர்ன் பகுதிகளில் இருந்து அடிக்கலாம், இந்த பக்கம் பாகிஸ்தான் அடிக்கணும்னா நார்த் வெஸ்டர்ன் பகுதிகளில் இருந்து அடிக்கலாம். அப்படி இருக்கப்போ இதுல டிஸ்அட்வான்டேஜ் இல்லையான்னு கேட்டீங்கன்னா இதுல ஏகப்பட்ட ஏகப்பட்ட இல்லை, ஒரு ஒரு சில முக்கியமான டிஸ்அட்வான்டேஜஸ் ஆனது இருக்கு. முதல்ல என்னன்னா, இந்த மிசைலை நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ண போறோம்ல, அதை நம்ம டேம்பிங் பண்ணிட்டு தான் இந்த கண்டெய்னர்ஸில் டிரான்ஸ்போர்ட் பண்ணணும். ஒரு டிஎல் லான்ச்சரில் நீங்கள் இதை மூவ் பண்ணுறதுக்கும் ரயில்வே நெட்ஒர்க்கில் இதை மூவ் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசமானது இருக்குது. ஒரு க்ளோஸ்டு என்விரான்மெண்ட்டில் உள்ளே இருக்குன்னா கம்ப்ளீட்டாக உள்ள அது ஏர் கண்டிஷன் பண்ணப்பட்டிருக்கணும். அந்த மிசைலுக்கான ஹீட் சோர்சஸ்ன்றது உள்ளே ப்ரொடியூஸ் ஆகக்கூடாது. ஸோ டேம்பிங் பண்ணிட்டு எந்த விதமான வைப்ரேஷனும் இல்லாமல் இருந்தால் தான் அதில் எந்த விதமான லீக்ஸும் இல்லாமல் சொன்ன மாதிரி நம்மளால் அந்த மிசைலை லான்ச் பண்ண முடியும். இது ஒன்றாச்சா. இரண்டாவது இருக்கக்கூடியது, நம்ம இந்த லான்ச் பண்ணுற லொக்கேஷனில் ட்ராக்ஸில் மாடிஃபிகேஷன் பண்ணணும். ஒரு இரநூறு கிலோமீட்டருக்கு ஒரு லை ரயில்வே லைன் இருக்குன்னு வைங்க. இப்போ எக்மூரில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு ரயில்வே நெட்வொர்க் ஆனது அங்கேருந்து நேராக கிளம்பி திருச்சி வழியாக கன்னியாகுமரி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகுது. இப்போ இந்த எக்மூர்லேருந்து திருச்சிக்குள்ள ஏதோ ஒரு ஸ்பாட்டில் நம்ம இந்த மிசைலை லான்ச் பண்ண போகிறோம். இந்த ட்ரெயின் வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கான கமெண்ட் வந்துன்னா அடுத்த சில வினாடிகளில் இந்த மிசைலை லான்ச் பண்ண முடியும். ஆனால் எல்லா இடத்துல இருந்தும் நம்மளால் இந்த மிசைலை லான்ச் பண்ண முடியாது. அது லான்ச் ஆகிறப்போ அந்த கீழே பிளாஸ்ட் ஃபயர் ரேடியஸ் ஒன்று உருவாகும். அந்த ஃபயர் ரேடியஸ் எந்த அளவுக்கு கேப்பபிளான ஒன்றுனா, இன்கேஸ் எங்கேயாச்சும் ட்ராக்ஸ் வீக்காக இருக்குது, இல்லை கான்கிரீட் அல்லாத ஒரு சர்ஃபேஸ்லேருந்து ட்ராக் சர்ஃபேஸ்லேருந்து நம்ம அதை லான்ச் பண்ணுறோன்னா சுற்றி இருக்கக்கூடிய தண்டவாளங்களை அது பாதிப்படைய வைக்கிறதுக்குமான சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேலே ஹை டென்ஷன் கேபிள் போகிறதுனால இதன் மூலயமா ஏற்படக்கூடிய அதிர்வலைகளால் அந்த ரயில் லைன்ஸுமே பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணி இந்த நூற்றி முப்பது கிலோமீட்டருக்கு நம்ம ஒரு பாதையை வச்சிருந்தாலும் அதில் சில குறிப்பிட்ட பகுதிகளில் இருந்து தான் இது எல்லா கண்டிஷன்ஸும் சூட் பண்ணுற மாதிரி ஒரு இடத்துல இருந்து தான் நம்மளால் இதை லான்ச் பண்ண முடியும். ஏன்னா நீயே இந்த அளவுக்கு யோசிக்கிறல்ல, அப்போ டிஆர்டிஓ இதை பற்றி யோசிக்க மாட்டாங்களா? டிஆர்டிஓக்கு இந்த லிமிடேஷன்ஸ்லாம் எதுவும் தெரியாதுன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் ஒரு கிரெடிபிலிட்டிக்காக நம்மளால இந்த அளவுக்கு பண்ண முடியுன்றதுக்காக இந்த ஒரு மெக்கானிசமை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு இந்த அளவுக்கு ஒரு பெரிய லேன் இருக்குன்னா இதை லான்ச் பண்ணுறதுக்காகவே சில ஸ்பெஷலைஸ்டு ஜோன்ஸை உருவாக்கி வச்சிருப்பாங்க. அது நமக்கு தெரியாது, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த இடத்துல இருந்து ஒரு மிசைல் லான்ச் ஆகிற வரைக்கும் இப்படி ஒரு ஏவுகணை இருக்குன்றது அந்த ஸ்டேஷன் மாஸ்டருக்கு முதற்கொண்டு தெரியாது. ரொம்பவே கான்ஃபிடென்ஷியலாக வச்சிருப்பாங்க. ஸோ இந்த அக்னி பிரைமை நம்ம இந்த மாதிரி சோதனை பண்ணியிருக்கிறது, இல்லை அப்படி ஒரு அப்டேட் இதில் கொண்டு வந்திருக்கிறது நம்மளை விட எதிரிகளுக்கு தான் ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.